என் அன்பு குழந்தையே, யாரிடமும் கேட்டு கிடைக்காத உதவி இந்த சாயியிடம் கேட்டால் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். அப்படி பிறரால் கேட்கப்பட்ட பல உதவிகள் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. சக மனிதர்களிடம் கேட்டு ஏமாற்றத்தை சந்தித்த இந்த சாயினிடம் கேட்டு ஏமாற்றம் இல்லாமல் பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கு என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் துரிதமாக விரைந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். நான் எதுவும் உனக்காக செய்யவில்லையோ என்று நினைத்து விடாதே. அப்படி நினைப்பதாலோ என்னமோ உன்னுடைய முகம் வாடி இருக்கின்றது. உன்னுடைய மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் வேதனையை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். கவலைகளும் வேதனைகளும் உன்னிடம் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் இந்த சாயின் நினைவுகள் முழுதாக உன்னோடு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று உன் உள்மனம் ஆழமாக நம்ப வேண்டும். நம்பி செயல்பட்டால் நல்லது நடக்கும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் நான் துணையாக, நிழலாக, மூச்சாக உன்னோடு வருவேன். நல்லதை நினைத்து நீ பிறருக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைக்காமல் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நான் உனக்காக இறங்கி செயல்படுவேன். உன் வாழ்விற்கு மிக பெரிய முன்னேற்றத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. விரைவில் மிகப்பெரிய இன்பம் உனக்கு கிடைக்க காத்திருக்கின்றது. சற்று நேரத்தில் நான் கொடுக்கும் மிகப்பெரிய உதவி உன்னை வந்து சேரும். சந்தோஷமாக பெற்றுக்கொள். நல்லதே நடக்கும்.